மேகலையால் குறைவில்லா மெலிவுற்று அகலல்குல் போகமகள் புகழ்த்தந்தை விறல்வாணன் புயம் துணித்து நாகமிசை துயில்வான் போல் உலகெல்லாம் நன்கொடுங்க யோகணைவான் கவராத உடம்பினால் குறைவிலமே என்று பாடுகிறார். கிருஷ்ணனுக்கு பேரனான அனிருத்தாழ்வான் விரும்பத் தகுந்த உடை அழகினால் குறைவற்றவளாய் சுகுமாரத்தன்மையுடன் இருப்பவளும் கூரை புடவை போல நீளமான அழகிய ஆடையை மெலிந்துள்ளதான தன் இடையைச் சுற்றி கட்டுவதற்கு குறைவில்லாமல் உள்ள விசாலமான இடுப்பு சுற்றளவை கொண்டவளும் அனிருத்தாழ்வானுக்கு சகல போகங்களையும் கொடுப்பதற்காகவே பிறந்த ஸ்திரீத்துவ பூர்த்தியை கொண்டவளுமான உஷை என்னும் பெண்ணுக்கு தகப்பன் என்கிற புகழை உடையவனாய், இப்படி சத்வகுணம் மேலோங்கி இருப்பவர்களின் அருகிலிருந்தும் கூட என்னோடு போர் செய்யக்கூடிய எனக்கு ஏற்ற ஒரு எதிரியை காண்பிக்க வேணும் என்று ருத்ரனிடம் சென்று வேண்டிக் கொள்ளும் மிடுக்கு கொண்டவனாயிருந்ததால் பாணாசுரன் கண்ணனோடு போர் புரிந்தான். இருந்த போதிலும் தன்னுடைய மருமகளின் தந்தை என்பதால் அவனை கொல்லாமல் தோள்களை மட்டும் அறுத்தொழித்தான் அந்த கிருஷ்ண பரமாத்மா. தன்னுடைய அவதாரத்தின் செயல்களெல்லாம் முடிந்த பின்னர் ஆதிசேஷன் மீது சயனித்துக் கொண்டு உறங்குவது போல பாசாங்கு பண்ணி, இனி பாணன் போன்ற அசுரர்களால் தீங்கு நேராமல் சகல உலகங்களும் வந்து என்னை அடையும்படி பண்ண வேணும், அதற்கு என்ன உபாயம் என்று சிந்தனை, அதாவது யோக நித்திரை செய்து கொண்டு இருப்பவனான அந்த எம்பெருமான் என்னை மட்டும் ஏன் கண்டுகொள்ளாமலே இருக்கிறான்? அவன் விரும்பாத என்னுடைய இந்த சரீரம் எனக்கும் பிடிக்கவில்லை என்று பராங்குச நாயகி கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.